அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய ஒரு அழகிய பிரார்த்தனை என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரிஹா வ ஹைரி மா ஜுபிலத் அலைஹி வ அவுது பிக்க மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஜுபிலத் அலைஹி. இந்த பிரார்த்தனையை வந்து அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத் தந்திருக்கிறார்கள். இது எதற்கு, இந்த பிரார்த்தனை எதற்கு சொல்லணும்னா, மணமகள் தனது வீட்டிற்கு வரும் பொழுது, புதுசாக கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம்ல மணப்பெண்ணை, அந்த மணப்பெண்ணின் நெற்றியை முடியை பிடித்து, அல்லது அடிமை திருமணம் முடித்து அந்த காலத்தில் அடிமை வந்து அனுமதிக்கப்பட்டதாக இருந்தது. அந்த மாதிரி அடிமை பெண்ணை மணம் முடித்து கூட்டிகிட்டு வர்றப்ப நெற்றியின் முடியை பிடித்து இந்த பிரார்த்தனை ஓத கூறியிருக்கிறார்கள். அல்லது புதிதாக வாகனம் வாங்கும் பொழுது முன்பகுதியில் கையை வைத்து இந்த பிரார்த்தனை கூறுவது சிறந்ததாக இருக்கும். இந்த பிரார்த்தனையின் பொருள், யா அல்லாஹ், இதனை எதன் மூலம் படைக்கப்பட்டுள்ளாயோ, எந்த நியதியின் மூலம் இதனை படைத்தாயோ அதில் உள்ள அத்துணை நலவுகளையும் உன்னிடம் நான் வேண்டுகிறேன். எந்த நீதியின் மூலம் இதனை படைத்தாயோ அதில் உள்ள அத்துணை தீமைகளை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற இந்த பிரார்த்தனை பொருளாகும். இந்த பிரார்த்தனையை நாம் புதிதாக வாகனம் வாங்கும் பொழுதும் அல்லது புதிதாக மணம் முடிக்கும் பொழுதும் ஓதி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.